வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் முக்கிய அரசியல் தலையான ரணில் விக்ரமசிங்கவை மையப்படுத்தி இலங்கை தீவில் கடந்த சில நாட்களாக ஒரு பரபரப்பு நிலை உருவாக்கப்பட்ட நிலையில், இந்த பரபரப்புக்கு மத்தியில் நாட்டின் குழப்ப நிலையை தமக்கு சாதகமாக்கி திடீர் ஆதாயங்களை எடுக்க இலங்கையை மையங்கொண்டு இயங்கும் பாதாள உலக குழுக்கள் கடுமையாக முயற்சித்ததான தகவல்கள் ஸ்ரீலங்கா புலனாய்வு துறையிடமிருந்து வெளிவந்திருந்தன. குறிப்பாக துபாயில் உள்ள ஸ்ரீலங்காவின் அண்டர்வேர்ல்ட் கேங் எனப்படும் இந்த பாதாள உலக கும்பல் இலங்கையில் சில நகர்வுகளை செய்ய ரணிலின் கைதுக்கு பின்னர் முயற்சித்ததான பரபரப்பான தகவல்கள் எல்லாம் ஸ்ரீலங்கா புலனாய்வு துறையிடமிருந்து வந்திருந்தன. இது ஏற்கனவே உலக ஊடகங்களிலும் வெளிவந்த ஒரு செய்தி. இலங்கையில் ஏ கே டி ஆர் தரப்பின் ஆட்சி வந்ததும் பாதாள உலகை உரசும் சட்ட நடவடிக்கைகளில் கொஞ்சம் அக்கறைப்படும் முகங்களில் ஒன்றாக ஸ்ரீலங்காவின் மேலதிக சட்டமா அதிபரான திலீப பீரிஸ் இருக்கிறார். அதாவது அவர் அட்டர்னி ஜெனரல் டிபார்ட்மெண்டின் ஒரு முக்கிய தலையாக இருக்கின்றார். இதே நபர்தான் ரணில் விக்ரமசிங்கவை உள்ளே தூக்கி போட்டது முதல் ரணிலுக்கு பிணையை வழங்குவதை சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சார்பாக எதிர்த்தது வரை பரபரப்பை கிளப்பிய நிலையில், இப்போதைய அரசியல் சந்தடி சாக்கில் அவரை படுகொலை செய்துவிட்டு அந்த பழியை எதிர்கட்சியினர் மீது சுமத்துவதற்கு பாதாள உலக குழு முயற்சித்ததான புலனாய்வு தகவல்கள் எல்லாம் கடந்த சனிக்கிழமை வெளிவந்திருந்தன. இதனால் கடந்த வாரம் முதல் திலீப பீரிசுக்கு, அதாவது ஸ்ரீலங்காவின் மேலதிக சட்டமா அதிபருக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருவது நீங்கள் அறிந்த கதை. ஸ்ரீலங்காவின் மேலதிக சட்டமா அதிபரை போட்டு தள்ளும் இந்த சதித்திட்டம் குறித்த எச்சரிக்கைகள் கடந்த சனிக்கிழமை இரவு துபாய் ஊடாக ஸ்ரீலங்காவுக்கு கிட்டியமை, இல்லையென்றால் ஸ்ரீலங்கா உளவுத்துறைக்கு கிட்டியமை குறித்து செய்தி வீச்சும் ஏற்கனவே செய்திகளை வழங்கியிருந்தது. இந்த நிலையில் இன்று காலை விடிந்ததுமே ரணிலை மையப்படுத்திய பரபரப்பை சற்று பின்னகர்த்தும் வகையில் இலங்கையருக்கு புதிய பரபரப்பான செய்தியை ஸ்ரீலங்கா காவல்துறை வழங்கியுள்ளது. அந்த வகையில் இலங்கையில் குறிப்பாக தென்பகுதியில் கடந்த சில மாதங்களாகவே கடும் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் மாபியா சக பாதாள உலகைச் சேர்ந்த ஐந்து முக்கிய கிங் பின் தலைகள் இந்தோனேஷியாவின் தலைநகர் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்டுள்ளதான செய்தியை ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளர் வுட்லர் இன்று காலை இலங்கை மக்களுக்கும் உலக ஊடகங்களுக்கும் அறிவித்துக் கொண்டார்.
சிஐடி எனப்படும் தமது குற்ற புலனாய்வு திணைக்களமும் இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறையும் இணைந்து ஜகார்த்தாவில் எடுத்த அதிரடி நடவடிக்கையின் போதுதான் ஏற்கனவே இன்டர்போலின் ரெட் நோட்டீஸ் தேடுதலில் இருந்த கெஹல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன், தெம்பிலி லஹிரு, பாணந்துர நிலங்க உட்பட்ட ஆறு முக்கிய கிங்பின் தலைகளும் இவர்களில் ஒருவரின் நாயகியாக இருக்கக்கூடிய பெண்ணொருவரும் கைது செய்யப்பட்டதாக இன்று காலை ஸ்ரீலங்கா காவல்துறை அறிவித்துள்ளது. இந்த குழு கடந்த மாதமே கைது செய்யப்பட்டதாக ஏற்கனவே செய்திகள் வந்திருந்தன. கடந்த ஜூலை மாதம் பதினோராம் தேதி இந்த விடயத்தை செய்தி வீச்சும் தொட்டிருந்தது. குறிப்பாக இவ்வாறாக மலேசியாவிலிருந்து இந்தோனேஷியாவுக்கு செல்ல முயன்ற தலைகள் கைது செய்யப்பட்ட விடயத்தை அன்று செய்தி வீச்சு வழங்கியிருந்தது. இந்த குழுவில் இலங்கையின் மாஃபியா குயின்களில் ஒருவராக கருதப்படும் செவ்வந்தியும் இருக்கின்றாரா என்ற ஐயத்தையும் செய்தி வீச்சு அன்று வெளிப்படுத்தியிருந்த நிலையில் இன்று காலை ஸ்ரீலங்காவின் சகல ஊடகங்களும் பரபரப்பாக இந்த விடயத்தை ஸ்ரீலங்கா காவல்துறை மேற்பார்த்து வெளிப்படுத்தியுள்ளன. இந்த செய்தியில், அதாவது இன்று காலை ஸ்ரீலங்கா காவல்துறை அறிவித்த செய்தியில், இந்த குழு எப்போது கைது செய்யப்பட்டது என்பதற்குரிய சுட்டிப்பான விவரங்கள் ஏதுமில்லை. அதாவது இந்த குழு எந்த திகதியில் கைது செய்யப்பட்டது, இந்த வாரம் கைது செய்யப்பட்டதா, இல்லையென்றால் கடந்த வாரம் கைது செய்யப்பட்ட செய்திகள் தான் இப்போது அதிகாரபூர்வமாக ஸ்ரீலங்காவுக்கு அறிவிக்கப்பட்ட பின்னர் இதனை காவல்துறை இன்று நாட்டு மக்களுக்கு அறிவித்ததா என்பது குறித்த விவரங்கள் துல்லியமாக இல்லை. ஆனால் இவர்கள் அனைவரும் இந்தோனேஷியா காவல்துறையில் தற்போது இருக்கும் விடயம் இன்று காலை ஸ்ரீலங்கா காவல்துறையால் அதிகாரபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது ஒரு முக்கியமான விடயம். ஆனால் தற்போது கைது செய்யப்பட்டவர்களில் இந்த வருட ஆரம்பத்தில் ஸ்ரீலங்காவின் முதன்மை நீதிமன்ற வளாகத்தில் வைத்தே எதிர் பாதாள உலக கும்பல் தலையொன்றை போட்டு தள்ளிவிட்டு நாட்டிலிருந்து தப்பிச் சென்று இன்று வரை தேடி பிடிக்க முடியாத வகையில் இருக்கும் பாதாள உலக குயின் செவ்வந்தி இருப்பதாக தெரியவில்லை. எனினும் தற்போது மாற்றப்பட்ட இந்த குழுவில் இருக்கும் பெண் பாதாள உலக தலையன்றின் இதயராணி என்பதாக தெரிய வருகின்றது. இவரும் பாதாள உலகைச் சேர்ந்த ஒரு முக்கியமான பெண்ணாகத்தான் அடையாளப்படுத்தப்படுகின்றார். ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பை பொறுத்தவரை ஒரு பகுதியின் மறைமுக ஆசீர்வாதமும் மறுபகுதியின் தேடுதல் வேட்டையும் பாதாள உலகை மையப்படுத்தி நகர்த்தப்பட்டு வருவது, அதாவது ஒரு டொம் அண்ட் ஜெரி ஆட்டம் இடம்பெற்று வருவது நீங்கள் அறிந்த கதை. அதாவது ஒருபுறம் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு உயர் தலைகளை, குறிப்பாக இப்போது அதிரடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்ட தேசபந்து தென்னக்கோன் போன்ற முக்கிய தலைகளே பாதாள உலக கும்பலுடன் கடந்த காலத்தில் இயங்கியமை பகிரங்கப்பட்ட ஒரு விடயம். ஆனால் அதே போல பாதாள உலக குழுக்களை தேடி பிடிப்பதற்கு அதே காவல்துறையின் இல்லையென்றால் அதே பாதுகாப்பு தரப்பின் இன்னொரு குழு தீவிரமாக இயங்கி வருவதையும் மறுக்க முடியாது.
இவ்வாறான ஒரு நிலைதான் பாதுகாப்பு தரப்பின் ஒரு பகுதியின் மறைமுக ஆசீர்வாதத்தையும் மறுபகுதியின் கடும் சல்லடை தேடுதலையும் எதிர்நோக்கிய கெகல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த உட்பட்ட இந்த முகங்கள் மாட்டுப்பட்டதான செய்திகள் தற்போது வந்திருக்கின்றன. இந்தோனேசிய பாதுகாப்பு தரப்பை பொறுத்தவரை கடந்த வாரம் இணையவழி சூதாட்டம் மற்றும் சட்டவிரோத சூதாட்ட களங்களை மையப்படுத்தி ஒரு முக்கியமான அதிரடி நடவடிக்கையை முடுக்கி இருந்தது. இந்த அதிரடி நடவடிக்கையின் பின்னணியில்தான் இந்த முகங்களும் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டதான செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இந்தோனேஷியாவில் இயங்கிய இன்ஸ்லா போலோ எயிட்டி எயிட், இனிபெட் செவன்டி செவன் மற்றும் ராஜா ஸ்பின் ஆகிய கெசினோ மாபியாவுடன் தொடர்புடைய எண்ணூற்றி பதினோரு வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டன கடந்த வாரம். அந்த வங்கி கணக்குகளில் இருந்து ஒன்பது புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் கருப்பு பணத்தையும் இந்தோனேசிய புலனாய்வு முகமையான பெரோஸ்கிரீம் போல்ரி அதிரடியாக முடக்கி இருந்தது. இந்த நடவடிக்கையின் போது மூன்று முக்கிய தலைகளும் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவர்கள் இருபது வருட சிறை தண்டனை எதிர்நோக்கும் வகையில் வழக்கை எதிர்நோக்குவதாக இந்தோனேசிய புலனாய்வுத்துறை குறிப்பிட்ட பின்னர் தான் இலங்கையில் செயற்படும் முப்பது மாபியா குழுக்களின் சில தலை கிடாய்கள் ஜகார்த்தாவில் அகப்பட்டதான செய்தி இன்று பரபரப்பாக உலாவிடப்படுகின்றது. ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த தலைகள் தூக்கப்பட்ட தேதி குறித்த குழப்பங்கள் இன்னும் தொடர்கின்றன. ஆனால் இப்போது இவர்கள் இந்தோனேசிய காவல்துறையில் இருப்பதால் விரைவில் இவர்கள் இலங்கைக்கு நாடு கடத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவர்கள் அனைவரும் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டால் தென்பகுதியில் இடம்பெற்ற இல்லையென்றால் இடம்பெற்று வரும் ரிமோட் கண்ட்ரோல் ஒப்பந்த கொலைகள் குறித்த சில பரபரப்பான விடயங்கள் வெளிவரக்கூடும். இந்த குழுக்களுக்கும் இல்லையென்றால் இந்த தலைகளுக்கும் ஸ்ரீலங்காவின் அரசியல் தலைகளுக்கும் இடையிலான தொடர்புகளும் பகிரங்கத்துக்கு வரக்கூடும். ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை ஏகேடிஆரின் சிஸ்டம் சேஞ்ச் கொட்டொலி ஆட்சி உருவாகி ஒரு வருட காலம் நெருங்கி கொண்டாலும் தற்போது வரை இலங்கை தீவில் ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த பாதாள உலக குழுவின் செல்வாக்கு அதிகமாகவே வீரியமாகவே இருப்பது பகிரங்கப்பட்ட ஒரு விடயம். அதாவது சிஸ்டம் சேஞ்ச் என்ற கொட்டொலியுடன் ஆட்சியை பிடித்த அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கத்தாலும் இந்த பாதாள உலகை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் தான் தினசரி ஸ்ரீலங்காவின் வீதிகளில் கொலைகள் இல்லையென்றால் பாதாள உலகை மையப்படுத்திய வன்முறைகள் இடம்பெற்று வருகின்றன. காவல்துறையில் சிக்கியவர்கள் கூட பிணையில் வெளிவந்த பின்னர் துபாய்க்கு தப்பிச் சென்று அங்கு தமது பாதாள உலக சாம்ராஜ்யத்தை தொடரும் நகர்வுகள் எல்லாம் கடந்த காலத்தில் பகிரங்கப்பட்டன. இதனால் தான் இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இலங்கையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட துப்பாக்கி சூட்டு பலிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த கொலைகளில் பெரும்பாலானவை ஸ்ரீலங்கா படைத்தரப்பு வைத்திருக்கும் டி பிப்டி சிக்ஸ் போன்ற தானியங்கி ஆயுதங்களால் மேற்கொள்ளப்பட்டமை ஒரு முக்கியமான விடயம்.
இந்த ஆயுதங்களில் பெரும்பாலானவை தமிழர்கள் மீதான உதிரப்பலி போர்க்கால ஆயுதங்கள் என்பதும், இவை தற்போது ஸ்ரீலங்கா படைத்தரப்பு மற்றும் துணை ஆயுத குழுக்களிடமிருந்து, அதாவது ஸ்ரீலங்கா படைத்தரப்பிலிருந்து தப்பியோடிய படையினர் பாதாள உலக குழுக்களுக்கு இந்த ஆயுதங்களை விற்றமை பகிரங்கமான ஒரு விடயம். எனினும் துணை ஆயுத குழுக்களும் இந்த ஆயுதங்களை விற்றன. எனினும் ஸ்ரீலங்கா அரசாங்கமோ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகள் தான் பாதாள உலக கும்பலுக்கு இவ்வாறாக ஆயுதங்களை விற்றதான ஒரு திசை திருப்பல் கதையையும் பரபரப்பாக வெளியிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக எல்லாம் நாட்டில் சட்டவிரோத ஆயுதங்கள் புழக்கத்தில் இருக்கும் போது இவ்வாறான சட்டவிரோத ஆயுதங்களை கையளிப்பவர்களுக்கு சலுகைகள் மற்றும் நிதி சன்மானங்களை வழங்க ஏகேடிஆர் தரப்பு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் அறிவிப்பை வெளியிட்டது. ஆயினும் அதற்கு பெறுபவர்கள் பெரும் சாதகமாக வரவில்லை. இன்னும் பல ஆயுதங்கள் பாதாள உலக புள்ளிகளின் கைகளில் தான் உள்ளன. இதனால் இலங்கைக்கு என்ன சாதகம் ஏற்படப்படுகின்றது? ஜகார்த்தாவில் தற்போது கைது செய்யப்பட்ட முக்கியமான பாதாள உலக கிங் பின்களால் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன என்பது விடை தெரிய வேண்டிய கேள்விகளாக உள்ளன. இதற்கும் அப்பால் ஜகார்த்தாவிலிருந்து முகங்கள் மூடப்பட்ட நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக இந்த கிங் பின் தலைகள் கொண்டு வரக்கூடிய காட்சியை இலங்கையர்கள் காண நேரிடக்கூடும். ஆனால் இவ்வாறாக இந்த பாதாள உலக குழு தலைகள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டாலும் அவர்கள் மீண்டும் காவல்பிடியிலிருந்து தப்பி மீண்டும் பாதாள உலகுக்கு தப்பி செல்ல மாட்டார்களா என்பதற்குரிய ஒரு கிலேசமும் இலங்கை மக்களிடம் இருக்கின்றது. ஏனென்றால் இவ்வாறுதான் கடந்த காலத்தில் பிணையில் விடப்பட்ட பாதாள உலக முகங்கள் தமது பிணை விடுதலை காலத்திலேயே மீண்டும் தப்பிச் சென்று பாதாள உலகை இயக்கி வருவது ஒரு முக்கியமான விடயம். இதனால் இன்று பாதாள உலக கிங்பின்கள் மாட்டுப்பட்டதான செய்தி பரபரப்பாக வெளிவந்தாலும் இந்த செய்தியின் மூலம் இலங்கை மக்களுக்கு எதிர்வரும் நாட்களில் கிடைக்கக்கூடிய சாதகம் என்ன என்பது ஒரு முக்கியமான கேள்வியாகவே இருக்கிறது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.